റേഷൻ ഗുണഭോക്താക്കൾക്ക് വിതരണം ചെയ്യേണ്ട അരി കടത്തി കരിഞ്ചന്തയിൽ വിൽക്കാനുള്ള ശ്രമം തടഞ്ഞു നാട്ടുകാർ. munnar സുബ്രഹ്മണ്യ ക്ഷേത്രത്തിന് സമീപത്തെ മുപ്പത്തിയാറാം നമ്പർ കടയിൽ നിന്നുള്ള അരിയാണെന്നാരോപിച്ചാണ് നാട്ടുകാർ തടഞ്ഞത്. munnar പച്ചക്കറി മാർക്കറ്റിലെ സ്വകാര്യ കടയിൽ വിൽപ്പനയ്ക്കായി എത്തിച്ചപ്പോഴാണ് നാട്ടുകാർ ഇടപെട്ടത്. കടയിൽ നിന്ന് ഓട്ടോ തുടർച്ചയായി മാർക്കറ്റിലെത്തുന്നത് കണ്ടെത്തിയ നാട്ടുകാർ പിന്തുടരുകയായിരുന്നു. പോലീസ് എത്തി അരിയും വാഹനവും പിടികൂടി.
நாங்கள் காலையில் தேவி ஸ்டா ஆட்டோ ஸ்டாண்டில் நின்னோம். இப்போ எங்களுக்கு சின்ன டவுட் இருந்துச்சு. டவுட் இருந்து அந்த வண்டியில் மூட்டை மூட்டை அரிசி இருந்துச்சு. சின்ன டவுட்டில் வந்தோம். வரும்போது உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே மம்முட்டி ஸ்டோர் முன்னாடி அரிசி இறக்கணும் கேட்டு, இந்த அரிசி எங்கேருந்து வருதுன்னு கேட்டதுக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வரோம்னு சொன்னாங்க. அசலாக வீட்டில் உள்ள அரிசி இல்லை, அரிசி வந்து ஆறாம் நம்பர் ரேஷன் கடை அரிசி. நாங்கள் எல்லாம் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கோம். இது மக்களுக்கு மக்களுக்கு பாவப்பட்ட மக்களுக்கு, அரிஞ்சு மக்களுக்கு, தொழிலாளி கொடுக்குற அரிசி இப்படி விற்கிறாங்க. எதுக்கு கவர்மெண்ட் கொடுக்குறதா எதுக்கு இவங்க விற்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது? அது நியாயமான தீர்மானங்களுக்கு வேணும். நாங்கள் ஒரு கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா கடை தர மாட்டேங்காங்க. காசு கொடுத்தா தரோம், தர மாட்டாங்க. இப்படி பிளாக்ல விற்கிறாங்க. அதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
കഴിഞ്ഞ ദിവസം മാട്ടുപ്പെട്ടിയിലെ റേഷൻ കടയിൽ നിന്ന് കടത്താൻ ശ്രമിച്ച ഒരു ലോഡ് അരി നാട്ടുകാർ പിടികൂടി പോലീസിന് കൈമാറിയിരുന്നു. Zee Malayalam news, Idukki.
പുതിയ വാർത്തകളും വിശേഷങ്ങളും ഇനി വിരൽ തുമ്പിൽ. എല്ലാ ഡിജിറ്റൽ പ്ലാറ്റ്ഫോമുകളിലും ഇപ്പോൾ zee malayalam news ലഭ്യം.